என்ன சொல்லி பண்ண போறேன்?
பேச்சு.
வணக்கம்.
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 அப்பா அம்மா அண்ணா, அப்பா அம்மா நாளைக்கு.
அம்மாடி முருகா. வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா அம்மா நாளைக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நிக்கி காபி.
டீ காபி சாப்பிட்டீங்களா?
நிக்கி காபி.
எனக்கு மட்டும் இவன் பேசுறான். பல்லு வளர்க்கணியா?
என்ன இட்லி?
பல்லு வளர்க்கணியா? பல்லு வளர்க்கணியா?
சாப்பாடு, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, புஞ்சி, பருப்பு, உப்புண்டை, கத்திரிக்காய், வாழைப்பழம், வாழைப்பழம், மாப்பழம், பழப்பழம், பழப்பழம், வடை, உப்புண்டை, முட்டை, பாயசம், வெண்டைக்காய், வெண்டைக்காய்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
வெண்டைக்காய், உப்புண்டை, இட்லி, வடை, பாயசம், லட்டு, கத்திரிக்காய், சிக்கப்புக்காய், முக்கக்காய், முக்கக்காய்.
சூரே, சூரே.
காய்.
கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், பால் வந்துட்டேன்.
ஆ.
இப்போ வந்தேன். சரி, ஆஃப் பண்ண தெரியுமா உனக்கு? இரு இரு இரு, ஒன்று பண்ணுறது ஒரு குழா இருக்குது. இந்த குழா பால் தான் ஸ்டாண்டு எங்களுக்கு. ஓகே, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சரி, ஓகே. சரி, பல்லு விளக்கு, நான் சுடு தண்ணி வச்சுட்டு போகிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் மருமக மதியானம் வந்து இது பண்ணி தரேன் நான். என்ன அதுன்னா மஸ்ரூம் பிரியாணி செய்கிற பண்ணாங்க. அவு சூரே, இதோ தண்ணி வச்சுட்டு வரேன் உனக்கு. ஆமாம், அவு சூரே. ஹா ஹா, அம்மா முருகா. அதாவது இன்னைக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு தரேன்னாங்க. அதுக்கு வந்து மஷ்ரூமும் பாஸ்மதி ரைஸ் வாங்க சொன்னாங்க. அது இன்னும் கடைக்கே போகல. நானும் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஒருத்தர் கேட்டிருந்தார், மணிமேகலை பிரியங்கா ரெண்டு பேரில் யார் உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டிருந்தாரு. அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஒரு 12:30 மணிக்கு அப்புறம் பாருங்களேன். ஆ, ஓ, ஃபேன் போடலையா? அதெல்லாம் கரெக்டாக கூட்டுறோம். உசுரே நீ. என்னது, ஹெலிகாப்டரா? என்னது? என்ன பருப்பா? பற பறன்னா என்னதான் சொல்ல வரேன்?
Fan.
ஓ, தலையில் பேன் இருக்கா?
Fan, fan.
ஓ, ஃபேனா?
Fan, fan.
சரி, போட்டேன் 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 போட்டேன். இந்த போட்டு வந்துட்டேன். வாயில் ப்ரெஸ் வச்சுக்கோ. பாபு சொல்லு. பாபு. டப்பு வைக்கிறேன், டப்பு வைக்கிறேன், டப்பு வைக்கிறேன், வந்து டப்பு வைக்கிறேன், டப்பு வைக்கிறேன். காலையிலே வெயில் சுரின்னு அடிக்குது. ஆனால் நைட்டு மழை பெஞ்சிருக்கு. ரோடெல்லாம் பாருங்க, ஈரமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல அவ்வளோ தண்ணி தேங்காது. கொஞ்சம் மழை பெஞ்சோம் நம்ம ரோட்டில் வந்து ஃபுல்லாக தண்ணி தேங்கிடும். கீழே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருக்குது பாருங்கள். வணக்கம்மா, வணக்கம்மா. இங்கெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குது பாருங்கள். நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஓகே. குட் மார்னிங்மா. மஷ்ரூம் இருக்குமா? டீ காபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இல்லைம்மா, இனிமேல் தான்மா சாப்பிட்ணும். எவ்வளோம்மா இது? ஆமாம், 50 ரூபாவா? நம்மக்கிட்ட பாஸ்மதி ரைஸ் லூஸில் இருக்கா?
இருக்கு, 100 ரூபா.
கொடுங்க, காமிங்க, அரிசியை காமிங்க. பாஸ்மதி ரைஸ் 100 ரூபாவா? 1 கிலோ வாங்கிக்கலாம். இன்றைக்கி மருமக பண்ணுறேன்னு இருக்கிறாங்களே. மஷ்ரூம் கொஞ்சம் கொடுங்க.
நல்லா இருக்கும் அந்த ரைஸ்.
சரி கொடுங்க, 1 கிலோ கொடுத்துருங்க. இந்தாங்க, இந்த கையில் இருக்கு. ரேட் இன்னைக்கு?
55.
55. தக்காளி?
தக்காளி 55.
அந்த நேற்று 55 ரூபா தக்காளி வாங்கினேன். சரி, ஓகே. வெங்காயம் எடுத்துக்கிறேம்மா. ஓகே. இது என்ன காய்மா இது? தெரியலையே. இது எது யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரில. உங்களுக்கு தெரியுமா இந்த காய் பேர்? இந்த காய் பேர் என்னம்மா? ஆ, கட்ஸ்.
ஹிந்தில கட்சி. தமிழ்ல கங்கோடா.
என்ன பண்ணுவாங்க இதை?
பாவக்காய் மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க.
நம்ம தமிழ் ஆளுங்க பண்ணுவாங்களா?
நாட்டு பாவக்காய்ன்னு சொல்லுவாங்க.
Okay, okay, okay. தெரியல, இது வரைக்கும் பண்ணதில்ல, பண்ணி பார்க்கணும். வெங்காயம் போட்டுருமா. இப்போ நம்மக்கிட்ட அந்த வயலட் பால் இருக்கா? ஆ, ஒன்று கொடுங்க. ஏற்கனவே ஒன்று இருக்குது. ஓ, இங்கே இருக்கா? சரி, மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள். ஓகே, இந்தாங்க. எல்லாத்தையும் போட்டு மொத்தம் எவ்வளோ ஆச்சு சொல்லுங்கள். 228ஆ? ஆ, சரிம்மா. கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் தாம்மா. ஓ, குழந்தைக்கு சக்கரவள்ளி கிழங்கு கேட்டாங்க. ரெண்டு மூணு கடை கேட்டேன், இல்லை. மேபி இந்த கடையில் இருக்கான்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம். ஓகே. இது சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கிலோ இன்றைக்கி என்னன்னு தெரியல நம்மளுக்கு. வாப்பா, இது பெரிய கடை, கூட்டமாக இருக்கும் காலையில். அதுக்கோசரம் சின்ன கடைக்கு போயிடுறது. இது இருக்கு. சரி, குழந்தைக்கு ஒரு கொஞ்சமாக வாங்கிட்டு வர சொன்னாங்க. நல்லா இல்லையே.
இன்னும் கொஞ்சோண்டு வாங்கிக்கலாம், போதும். என்ன சாப்பிட்டு போகலாம். 20 ரூபா. சரி, ஓகே, 20 ரூபா. தம்பி, அங்கே 20 ரூபா கொடுத்துட்டாச்சா? எவ்வளோ கூட்டம் பாருங்க. இந்த தம்பி, ஓகேவா? இங்கே வந்து ஒரு பிரிட்டோ ஸ்கூல் ஒன்று இருக்குது, பெரிய ஸ்கூல். இங்கே ஏகப்பட்ட காலையில் இந்த இடத்துல நிற்க விட முடியாது. எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். அவ்வளோ நீ கொஞ்சம் லேட்டாக வந்தால இந்த இடத்துல நிற்க முடியுது. வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள். எல்லாம் வாங்கிட்டேன், மாவு மட்டும்தான் வாங்கணும். அந்த மாவு கடையில் போட்டால் மாவு காலி ஆகிடுச்சுன்னா புது மாவு தான் இருக்கும். நான் புது மாவு இப்போ இப்போ சுடுற தோசை சுடுறது. சரி, ஓகே. இங்கே ஒரு அம்மா ஒரு கடை இருக்குது, ஒரு அம்மா வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த அம்மா கிட்ட வாங்கிக்கலாம். சரியான வெயிலுங்க காலையிலேயே. நைட் நல்லா மழை, இப்போ நல்லா வெயில். ஓகே, ஓகே சார், 1 கிலோ சார். பார்த்து சார். டீ சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிடு sir.
Okay sir, thank you sir. Tree என்ன ஆளை காணோம்? அவர் பாரு கேமரா செட் பண்ணுறாரு.
Kemana?
ஆ, என்னது அது?
Ketona.
என்னது அது?
Hai.
என்னது அது? என்னது? வீடியோ கேம் செட் பண்ணி
Kemana?
எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான். என் மாதிரி முருகன். நான் பிள்ளை. ஓ, நீ என்ன பண்ண போற இதை வச்சுன்னு? கேம் விளையாட்டு பார்க்கலாம். நீ எப்படி விளையாட்டு பார்க்குறேன். நீ கேம் எப்படி விளையாடுன்னு பார்க்குறேன். சூரிய கேம் விளையாடுறத பாருங்க. விளையாடு. விளையாட தெரியுமா உனக்கு? விளையாடு. ஆ, விளையாடுறியே. சரி, விளையாடு. போர் அடிச்சா கேம் விளையாடுவான், படிப்பான். தட்டி விட்டா கீழே விட பார்க்கலாம். கீழே விழுதானே பார்க்கட்டேன்.
ஓகே, தண்ணி சூடாச்சான்னு பார்க்குறேன். ஒன்று பொசிஷன் செட் பண்ணிட்டு போனேன் இல்லையா, முடிஞ்சிச்சா இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஆஃப் ஆகிடுச்சு. அவ்வளோ. ஒரு தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றணும். தண்ணி வச்சுருக்கேன் மறுபடியும். அவன் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகிடும். ஸோ 1 ஹவர் தண்ணி ஒரு சமயம் 1.5 மணி நேரம் 3 தண்ணி கூட வச்சுருக்கேன். ட்ரீ பாத்ரூம் போ, போ பாத்ரூம் போ பாத்ரூம். மதிக்கிறேனா பாருங்க, கொஞ்ச நாச்சும் மதிக்கிறேனா பாருங்க. அண்ணன்ற மரியாதை பயமே கிடையாது. சூரி ஒரே ஒரு தடவை இங்கே பாரு, இங்கே பாரு, ஒரே ஒரு தடவை. பாபு அண்ணா,
கட்ட பட்ட கட்ட கட்ட
பாபு அண்ணா, பாபு அண்ணா, பாபு அண்ணா.
கட்ட கட்டப்பையா.
யார் நான் கெட்ட பையனா? அட்டா பாவி,
கட்டப்பையா.
உன்னை குளிப்பாட்டுறது, மூத்தெடுக்கிறது, யூன் பேக் கேட்கறது எல்லாம் நான் பண்ண, நான் கெட்ட பையன். பாபு அண்ணா, பாபு பாபே பாபே பாபு பாபு அண்ணா போடா.
கட்ட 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 வத்த கட்ட கட்ட வத்த.
ஆ சாய்ராமா சாய்ராமா. கார்காலம் வந்தால் என்ன, கடுங்கோடை வந்தால் என்ன, மழை வெள்ளம் போகும் கார். அன்பு மக்கள் என்ன பண்றீங்க? என்ன தண்ணி பண்ணிட்டு இருக்க தம்பி? என்ன பாரு, தூக்கி அடிச்சு விடுவோம் பார்த்துக்கோ. போ பாத்ரூம்ல போனா இங்கே உக்காந்துட்டு இருக்க. ஏய் தம்பி, பார்த்து
கே பாபா கேம் மட்டும்தான் கேம்.
கேம் விளாட்றியா?
டிவி பார்க்கும் ஒண்ட கேம்.
சரி சரி, ஓகே, பாத்ரூம் போ.
டிவி பார்க்கும் கேம்.
ஓ, ஒரு பக்கம் டிவி இருக்கு, ஒரு பக்கம் கேம் இருக்கு இல்லை? சரி ஓகே.
விக்கி காண தோல
ஐயோ கால் மடங்குச்சு. ஆ
அதான் கேம்.
சரி ஓகே. ஒரு பிரதர் வந்து யூஎஸ்ஏல இருக்கார். அவருடைய சன்னுக்கு ஒன்று நேற்று பர்த்டே, ஸோ மிஸ் ஆகிடுச்சு. யோகன், யோகன் அவர் பேர். யோகன், many more happy returns of day. Suri Yohan,
Bye. Yon Yon
Yohan happy birthday.
அப்பேட்ட.
ஆசீர்வாதம் நல்லா இருக்கணும் சொல்லுவாங்க. பாய், அப்புறம் பார்க்கலாம்.
பாய். பார்க்கலாம்.
இரு இரு, மூஞ்சில் என்னமோ இருக்குது, எத்துற இரு. ஈர என்னமோ இருக்கு, ஈர என்னமோ இருக்கேன்.
ஏய்
அடிக்கிறான் பாருங்க, எப்படி அடிக்கிறான் பாருங்க. அப்பா
கெச்சேட்
யோகன் பர்த்டே சொல்லிட்டு எதுக்கு அடிக்கிறேன்?
கெச்சேட்டு
சட்டியை கேட்டுவானா?
நீ கெச்சேட்டு.
அம்மா இவெல்லாம் கூட நம்மளுக்கு போர் அடிச்சிடும். இப்போ நகை போட்டான், நகத்தை போட்டான். சரி சரி, அப்புறம் பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில். அடுத்த வீடியோ வந்து ஒரு 12 மணிக்கு போடுறேன் பாருங்கள். மணிமேகலை பிரியங்கா அவர் பற்றி பேச சொல்லியிருந்தீங்க. நான் பிரியங்கா பற்றி ஒன்றும் தெரியாம பேச முடியாது. ஸோ மணிமேகலை கிட்ட நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஐ மீன் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன். அவன் என்ன கேரக்டர் சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஒரு 12 மணிக்கு ஓகேங்களா? ரைட்.